வணக்கங்க. நம்ம வந்து லக்ஷ்மி ஆர்கானிக்ஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 30 வகையான பாரம்பரிய அரிசிகள் மற்றும் சிறுதானிய வகைகள் இதெல்லாமே இருக்கு. அதை வச்சு அவங்க நிறைய சத்து மாவு, அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சத்து மாவு வகைகளில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அரிசிகள் மற்றும் சிறுதானியங்கள் சேர்ந்து பண்ணுறது. இதில் 10 வகையான பாரம்பரிய அரிசி மற்றும் 7 வகையான சிறுதானிய வகைகள் இருக்கு. சத்து மாவு பார்த்தீங்கன்னா 10 மாச குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இதுலயே பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கான ஒரு சத்து மாவு இருக்கு. அந்த இதுல பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, குள்ளக்காரு, கைக்குத்தல், பொன்னி அரிசி இதெல்லாமே போட்டு பண்றாங்க. அப்புறம் அடுத்த சத்து மாவு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கான சத்து மாவு. இதுல வந்து கருப்பு கவுனி இந்த மாதிரி அரிசி வகைகள் போட்டு செய்யறாங்க. அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனியும் கருப்பு உளுந்தும் போட்ட ஒரு சத்து மாவு. இது வந்து லேடிஸ்க்கு மெயினாக ரத்த சோகை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கறதுக்காக யூஸ் பண்றாங்க. ஸோ இதுவுமே வந்து லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சத்து மாவு வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் ஆல்சோ இதுல பார்த்தீங்கன்னா ராகி, ஸ்ப்ரவுட்டட் ராகின்னு சொல்றாங்க இல்லைங்களா, ராகியை வந்து முளை கட்டி அதை வந்து மாவா அரைச்சு கொடுக்குறாங்க. இது வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து 6 மாசத்து குழந்தைங்கள்ல இருந்தே எல்லாருமே வந்து சாப்பிடலாம். ஸோ இதுவுமே வந்து நிறைய ஊட்டச்சத்து மிக்கதா இருக்கு. அப்புறம் இவங்க கிட்ட வந்து அரிசி வகைகள், அப்புறம் நேந்திர பொடி. இது வந்து ஆர்கானிக் நேந்திர பொடிங்க, இயற்கை முறையில வளைஞ்ச வாழையிலிருந்து எடுத்தது ஆர்கானிக் நேந்திர பொடி பவுடர் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் இருக்கு. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து அவலா பண்ணி அதுல இருந்து வந்து mixture பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆர்கானிக் நேந்திரம்பழத்துல இருந்து chips வச்சிருக்காங்க. அப்புறம் மற்ற அரிசி வகைகள், அப்புறம் நாட்டு சர்க்கரை எல்லாமே வந்து இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷான ஆயில்ல பண்றது, எதுவுமே ரீஹீட் பண்றது இல்ல. எல்லாமே அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷான ஆயில்ல ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ் பேட்சா தான் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா இயற்கை முறையில வர மலந்தேனு, கொம்பு தேன் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்கு. அப்புறம் வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, வாழைப்பூல செய்யற பொடி, தொக்கு, பனானா மால்ட்டுன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட், இது எல்லாமே வந்து இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் இது பாத்தீங்கன்னா பனானா தொக்கு. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா மஞ்சத்தூளும் இருக்கு. மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. மஞ்சத்தூள் பாத்தீங்கன்னா இயற்கை முறையில விளையிற மஞ்சளை வச்சு பவுடர் ஆக்கி ஃப்ரெஷ்ஷா கொடுக்குறாங்க. இவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியா 4 வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்க வேணாலும் கொரியர் அனுப்பி விடுவாங்க. நீங்க சத்து மாவு இல்லை எந்த சிறுதானிய வகைகள், அரிசி வகைகள், மஞ்சத்தூள், தேன் இந்த மாதிரி என்ன பொருள் வேணும்னாலும் நீங்க உங்ககிட்ட வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணி உங்களோட பொருளை வாங்கிக்கலாம். லக்ஷ்மி ஆர்கானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஆர்கானிக், அதாவது இயற்கை முறையில மருந்து இல்லாம வளர்ற வெஜிடபிள்ஸ் வந்துட்டு வார வாரம் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அது எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வார வாரம் உங்களுக்கு இயற்கை முறையில இது பண்ற விளையிற வெஜிடபிள்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதுக்குமே வந்து இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி.